அனைவருக்கும் வணக்கம். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் தலைவர் இரா.சம்மந்தன் அவர்கள் தன்னுடைய 91வது வயதில் உடல் சுகயீனம் காரணமாக மருத்துவமனையில் உயிரிழந்துள்ளார். அவருடைய ஆத்மா சாந்தியடைய நாங்கள் இறைவனை வேண்டுகின்றோம். அத்தோடு அவருக்கு ஆழ்ந்த இரங்கலை பலதரப்பட்ட அரசியல் தலைவர்களும் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இலங்கையினுடைய அனைத்து ஜனாதிபதி, பிரதமர், எதிர்க்கட்சிகள் என அனைவருமே அவருக்கு ஆழ்ந்த இரங்கலை வந்து தெரிவித்ததோடு, குறிப்பாக இந்திய பிரதமர் மோடி அவர்கள் கூட இரா.சம்மந்தன் அவர்களுடைய மறைவுக்கு இரங்கலை தெரிவித்திருந்தார். இரா.சம்மந்தன் அவர்களை பொறுத்தவரைக்கும் மிக நீண்ட அரசியல் பயணம் அவருடைய வாழ்க்கையில் நடத்தி இருந்தார். கிட்டத்தட்ட 50 வருடத்துக்கு மேற்பட்ட அவருடைய அரசியல் வாழ்க்கையில் தன்னால் என்ன தமிழ் மக்களுக்கு செய்ய முடியுமோ அதுக்காக மிகப்பெரிய முயற்சிகளை செய்திருந்தார். அத்தோடு தமிழ் மக்களுடைய பலதரப்பட்ட இன்னல்கள், தடைகள், அது அவருடைய கட்டுப்பாட்டுகளுக்காக தன்னுடைய குரலை வந்து ஓங்கி ஒலித்திருந்தார். ஆனால் அவரால் எதுவும் செய்ய முடியாத ஒரு சூழல் தான். காரணம் என்னவென்று சொன்னால், இலங்கையை பொறுத்த வரைக்கும் பெரும்பகுதியானவர்கள் சிங்களவர்கள் இருக்கிற காரணத்தால் அவரால் எதுவுமே செய்ய முடியாத ஒரு சூழல் இருந்தது. இருந்தாலும் தன்னால் இயன்றவரை தமிழ் மக்களுக்காக குரல் கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் தலைவர் தான். அவருடைய அரசியல் பயணம் என்பது மிகப்பெரியது. அவருடைய ஆத்மா சாந்தியடைய நாங்களும் இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். நன்றி.